வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு செய்திகளின் தொகுப்பு வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. முதலாவது வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன அப்படின்ற சொன்னால், ஒரு சமையல்காரருக்கான வேகன்சி இருக்கின்றது. ஒன்டாரியோவிலே தான் இது இருக்குது. ஒட்டவாவில் இருக்கின்ற மும்பை மசாலா கிரில் எனப்படுகின்ற உணவகத்தில் சமையல்காரர் வேலைக்கு ஆட்கள் தேவையாம். நிரந்தர முழு நேர வேலைவாய்ப்பாக இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு $24.04 சம்பளமாக வழங்கப்படும். இரண்டாம் நிலை பாடசாலை சான்றிதழ் மற்றும் 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய குடிமக்கள், நிரந்தர தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் வேலை அனுமதி பத்திரம் உள்ள, வேலை அனுமதி பத்திரம் இல்லாத யாராக இருந்தாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்கள் விண்ணப்பத்தை ஒரு கவர் லெட்டருடன் சேர்த்து career@mumbaimasalagrill@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பி வைங்க. அனுப்பி வைக்கிறதுக்கான இறுதி தேதி 3ஆம் தேதி ஜூலை மாதம் 2025. இந்த வேலைவாய்ப்பினுடைய விரிவான விவரங்களை வந்து வழக்கம் போல வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதில் நீங்க பார்த்து தேவையான டீட்டெயில்ஸை படிச்சு பார்த்துட்டு இமெயில் அட்ரஸை காப்பி பண்ணி எடுத்து உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையில நேயர்களே, உங்களுக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னா, முழுமையான உணவுகள் அல்லது தனிப்பட்ட உணவுகள் மற்றும் பதார்த்தங்களை சமைத்தல் மற்றும் தயாரித்தல், சமையலறைகள் மற்றும் உணவு சேவை பகுதிகளை ஆய்வு செய்தல், புதிய ஊழியர்களுக்கு பயிற்சிகளை வழங்குதல், தேவையான பொருட்கள் மற்றும் உபகரணங்களுக்கு ஆர்டர் வழங்குதல், அதாவது வாங்குவதற்கு ஆர்டர் வழங்குதல், சமையலறை ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை மேற்பார்வை செய்தல், உணவுப் பொருட்கள் மற்றும் உபகரணங்களின் இருப்பு மற்றும் ரெக்கார்ட்ஸை பேணுதல், சமையலறை மற்றும் வேலை செய்யும் இடங்களை சுத்தம் செய்தல், புஃபேக்கள் மற்றும் விருந்துகளை ஏற்பாடு செய்தல், சமையலறை செயற்பாடுகளை நிர்வகித்தல். இந்த அத்தனை வேலைகளையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏனைய டீட்டெயில்ஸ், என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இரண்டாவது வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசருக்கான வேகன்சி வந்திருக்குது. இது வந்து மிசிசாகாவில் இருக்கின்ற கெர்னல்ஸ் பாப்கார்ன் எனப்படுகின்ற நிறுவனத்துல தான் உணவு சேவை மேற்பார்வையாளர் பணிக்கு ஆட்கள் தேவை என்று சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலைவாய்ப்பு. சம்பளத்தை பொறுத்தவரையில மணித்தியாலத்துக்கு $36 வழங்குவாங்க. செகண்டரி ஹை ஸ்கூல் சர்டிபிகேட் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல 1 தொடக்கம் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுல வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்களும் எந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி 3/7/2025. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தபால் மூலமாக அப்ளை பண்ணலாம். அந்த அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். அதே போல இமெயில் அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா erinmillskernels@gmail.com. So இந்த ஸ்பெல்லிங் டீட்டெயில் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்ல வரும். ஸோ பார்த்து காப்பி பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஒரு சின்ன எழுத்துப்பிழை இருந்தால் கூட இமெயில் போகாது அப்படின்றத வந்து அனைவருக்குமே தெரியும் என்று நம்புகிறோம். அதே போல இந்த வேலையை பொறுத்தவரையில நேயர்களே, உங்களுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒர்க் ஷெடியூல்ஸை வந்து நீங்கள் தான் டிசைன் பண்ண வேண்டும். வேலை அட்டவணைகளை வந்து டிசைன் பண்ண வேண்டும். அதே போல உணவு தயாரித்து பரிமாறுகின்ற ஊழியர்களினுடைய நடவடிக்கைகளை மேற்பார்வையிட வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும். அதே போல பணியாளர்களுக்கு வேலை கடமைகள், சுகாதாரம், பாதுகாப்பு நடைமுறைகள் பற்றி பயிற்சி கொடுக்க வேண்டும். உணவு தயாரிப்புக்கு தேவையான மூலப்பொருட்கள் மற்றும் ஏனைய பொருட்களை மதிப்பிட வேண்டும். உணவு சேவை ஊழியர்களை வந்து புதிதாக பணியமர்த்துகின்ற வேலையை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். தரக்கட்டுப்பாடுகளை பூர்த்தி செய்கிறதா நீங்கள் உருவாக்குகிற உணவுகள் என்பதை வந்து நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அதே போல வாடிக்கையாளர்களினுடைய புகார்கள் அல்லது கவலைகளை வந்து கருத்தில் கொண்டு நிவர்த்தி செய்கின்ற ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இருப்பு, பழுதுபார்ப்பு, விற்பனை மற்றும் விரயம் ஆகியவற்றின் பதிவுகளை நீங்கள் பேண வேண்டும். ஸோ உலகத்தையும் வந்து நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும் இந்த வேலையை பொறுத்த மட்டும். ஸோ இந்த வேலை உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணா நீங்கள் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா மிசிசாகாவில் தான் இருக்குது. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். பார்த்து படிச்சு பார்த்து அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. அதே போல அடுத்த வேலை வாய்ப்பு அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஆட்டோ பாடி ஒர்க்கர், வாகன பாடி வந்து திருத்துற ஒரு டிங்கர் அப்படியான வேலை தான் இருக்கின்றது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்டாரியோ தான். கின்கார்டைன் ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்குது. ஒரு மணித்தியால சம்பளம் பார்த்தீங்கன்னு சொன்னா $38 வழங்குவாங்க. இது ஒரு முழு நேர ஒப்பந்த வேலை. கல்வி தகுதின்னு சொல்லி எதுவுமே அவங்க எதிர்பார்க்கல. ஆனால் 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னா கூட இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணலாம் நேர்களே. வார மாதம் 3ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் vizcojobs viscojobs@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி கொள்ளலாம். ஸோ கனடாவில் வேலை தேடிக் கொண்டிருக்கின்ற உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் மறக்காம. அதே போல இந்த வேலையினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொன்னா முன்முனை கூறுகள், உடல் கூறுகள், கதவுகள், சட்டம் மற்றும் ஏனைய வாகன உடற்கூறுகளை மாற்றுகின்ற வேலை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த பழுது பார்க்கப்பட வேண்டிய உடல் மேற்பரப்புகளை அரம் பிடித்தல், அரைத்தல், அதே போல சாண்ட் பேப்பர் கொண்டு தேய்க்கிற வேலைகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டைகள் மற்றும் சுத்திகளை பயன்படுத்தி பள்ளங்கள், வளைவுகள் மற்றும் குறைபாடுகளை சரி செய்ய வேண்டி வரும். சேதமடைந்த பெண்டர்கள், பேனல்கள் மற்றும் கிரில்களை அகற்றி மாற்று பாகங்களை போல்ட் அல்லது பெல்ட் மூலம் பொருத்த வேண்டி வரும். பெயிண்டிங் ஒர்க்கும் நீங்க செய்ய வேண்டி வரும். பிரைமர் அடிக்கிற, ரீபெயிண்ட் பண்ற, சர்வீஸ் அப்படியான வேலைகளும் செய்ய வேண்டி வரும். இன்டீரியர்ஸையும் வந்து சரி செய்கிற மாற்ற வேலைகளையும் நீங்க செய்ய வேண்டி வரும். ஸோ ஒரு ஃபுல் எக்ஸ்பர்ட் நாலேஜை வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த வேலை உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதே போல் அடுத்த வேலை வாய்ப்பு அப்டேட் வந்து நேர்களே, ஒரு ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசருக்கான வேகன்சி டெனிஸ் ரெஸ்டாரண்ட். இதனுடைய விவரங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஹாமில்டன்ல இருக்கிற டெனிஸ் ரெஸ்டாரண்ட்ல தான் 4 உணவு சேவை மேற்பார்வையாளர் பணியிடங்கள் தற்போதைய அவைலபிளாக இருக்குது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. சம்பளத்தை பொறுத்த மட்டும் ஒரு மணித்தியாலத்துக்கு 18 தொடக்கம் $20 சம்பளமாக வழங்குவாங்க. இரண்டாம் நிலை பாடசாலை சான்றிதழ் அதோட 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய குடிமக்கள், நிரந்தர தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் வேலை அனுமதி பத்திரம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என்று சொல்லி யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் வார மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதில் பார்த்து காப்பி பண்ணி எடுத்து நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் அடுத்த வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னால், ட்ரக் ஓட்டுநர் மேற்பார்வையாளர், அதாவது ட்ரக் டிரைவர் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நேர்களே, ஐர் ஒன்டாரியோல தான் இருக்குது இந்த வேகன்சி. ஃபைவ் ரிவர்ஸ் லாஜிஸ்டிக் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்துல ட்ரக் ஓட்டுநர் மேற்பார்வையாளர் பணிக்கு தான் ஆட்கள் தேவை என்று சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. சம்பளம் வந்து மணித்தியாலத்துக்கு $28.50 சம்பளமாக வழங்கப்படும். கல்லூரி டிப்ளோமா மற்றும் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸ், 7 மாதம் தொடக்கம் ஒரு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வேலையினுடைய பொறுப்புகளை பொறுத்தவரையிலே நேர்களே, பணி சிக்கல்களை தீர்த்தல், தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குதல் மற்றும் உற்பத்தி திறன் மற்றும் தயாரிப்பு தரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை பரிந்துரைத்தல், தொழிலாளர்கள் மற்றும் திட்டங்களை மேற்பார்வை செய்தல், செயற்பாடுகளை ஒருங்கிணைத்து அட்டவணைப்படுத்தல், உடல்நலம் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றுகிறார்களா என்பதை உறுதி செய்தல், பழுது பார்ப்பு மற்றும் வாடகைகளை ஒருங்கிணைத்தல். மொத்தமாக 3 தொடக்கம் 4 நபர்களை நீங்கள் மேற்பார்வை செய்ய வேண்டி வரும் இந்த வேலையை பொறுத்தவரையில. ஸோ இந்த வேலை உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க ஃபில் பண்ண அப்ளை பண்ண வேண்டிய இமெயில் அட்ரஸ் jyotiatisandhu@live.ca. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாகத்தான் அப்ளை பண்ணணும். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும், அதில் பார்த்து காப்பி பண்ணி எடுத்து அப்ளை பண்ணுங்க. அதே போல அடுத்த வேகன்சி நேர்களே, ஒரு ஃபுட் சர்வீஸ் சூப்பர்வைசருக்கான வேகன்சி பார் புரிட்டோ எனப்படுகின்ற நிறுவனத்துல தான் ஸ்கார்பரோ ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்குது. ஸோ இந்த வேலையை பொறுத்த மட்டும் இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. சம்பளம் வந்து மணித்தியாலத்துக்கு $20 கொடுப்பாங்க. இரண்டாம் நிலை பாடசாலை சான்றிதழ் அல்லது சமமான இன்னும் ஒரு சான்றிதழ் எதிர்பார்க்கிறாங்க. முன் அனுபவம் இருப்பது கூடுதல் சிறப்பு என்று சொல்லியிருக்கிறாங்க. கனடிய குடிமக்கள், நிரந்தர தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் வேலை அனுமதி பத்திரம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண வேண்டிய இறுதி தேதி 2/7/2025, வார மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணலாம். இமெயில் அட்ரஸ் வந்து jobsforcanada2022@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். இதனுடைய விரிவான டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வழக்கம் போல வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதலாவது கருத்துறையிலையும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேர்களே, இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், நிர்வாக அதிகாரிக்கான ஒரு வேகன்சி இருக்குது. கிங் ஏர் டிரான்ஸ்போர்டேஷன் INC எனப்படுகின்ற நிறுவனத்துல தான். இந்த நிறுவனத்துல வந்து நிர்வாக அதிகாரி பணிக்கு ஆட்கள் தேவை என்று சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. சம்பளம் மணித்தியாலத்துக்கு $30.80.
கல்லூரி டிப்ளோமா மற்றும் 7 மாதம் தொடக்கம் ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை என்று சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். வார மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து jassshary@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இதனுடைய முக்கிய பொறுப்புகளை பொறுத்தவரையில புதிய நிர்வாக நடைமுறைகளை செயற்படுத்துதல், பணி முன்னுரிமைகளை நிறுவுதல் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றப்படுகிறதா என்பதை வந்து அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள அதை பின்பற்றாங்களா அப்படின்னு செய்து நீங்கள் பார்த்து உறுதிப்படுத்தணும். அதேபோல நிறுவனத்தின் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், அலுவலக சேவைகளுக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் திட்டமிடுதல் அப்படின்னு சொன்ன இப்ப தங்குமிட வடமாற்றம், உபகரணங்கள் போன்றவற்றை வந்து நீங்கள் திட்டமிடணும். ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அலுவலக நிர்வாக நடைமுறைகளை ஒருங்கிணைக்க வேண்டும். சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்படும். 10 தொடக்கம் 15 பேரை நீங்க இதுல சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு, பார்த்து படிச்சு பார்த்து அதுக்கப்புறமா அப்ளை பண்ண விரும்புறவங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் ஒரு நிர்வாக அதிகாரி பணி தான். அதே நிறுவனத்துல தான் மீண்டும் ஒரு வெற்றிடம் வந்திருக்கின்றது. முதல் சொன்ன அதே ரூல்ஸ் தான், மேபி வேற ஒரு பிரான்ச்சாக இருக்கலாம். ஒரு நிர்வாக அதிகாரிக்கான வேகன்சி. ஸோ ஏராளமான வேகன்சிஸ் அங்கே இருக்குது போல இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உதவும். அதே போல 9வது வேகன்சி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா புக் கீப்பருக்கான ஒரு வேகன்சி, ஒர்கானோ இன்டர்நேஷன் INC எனப்படுகின்ற நிறுவனத்துல பிராம்டன் ஒன்டாரியோல தான் இந்த வேகன்சி இருக்குது. ஸோ இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் பிராம்டனில் இருக்கின்ற இந்த நிறுவனத்துல வந்து கணக்கு பதிவாளர் பணிக்கு வந்து ஆட்கள் தேவையாம். இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. சம்பளம் வந்து மணித்தியாலத்துக்கு $27 கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 7 மாதம் தொடக்கம் ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனடிய குடிமக்கள், தற்காலிக குடியிருப்பாளர்கள், வேலை அனுமதி பத்திரம் உள்ளவர்கள், இல்லாதவர்கள் யாரா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். வார மாதம் 2ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ண வேண்டிய இமெயில் அட்ரஸ் shami@organointernationalinc.ca இந்த இமெயில் அட்ரஸ். இதுக்கு தான் நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணா அதில் படிச்சு பார்த்து அப்ளை பண்ணுங்க. அதே போல நேயர்களே, கனேடிய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக ஒரு வேலைகள்ல உங்களுக்கு இந்த நீங்க அப்ளை பண்ற அந்த வேலை வாய்ப்புகள் சில வேலைகள்ல மோசடியானவர்கள் கூட வேலை வாய்ப்புகளை தளங்கள்ல கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஒஃபிஷியலாக கனடியன் கவர்மெண்ட் சைட்ல இருந்தால் டீட்டெயில்ஸ் எடுத்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் அதிலும் விசமிகள் புகுந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க அப்ளை பண்ற போது ஏதாச்சும் ஸ்கேம் அதை நீங்க நோட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா எங்களுக்கு தனிப்பட்ட முறையில அறிய தந்தால் நாங்கள் அந்த குறிப்பிட்ட விளம்பரத்தை வந்து நீக்குவதோடு மட்டுமல்லாமல் நாங்களும் ரிப்போர்ட் பண்ணுவோம், நீங்களும் ரிப்போர்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். அதை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கும் அறிய தருவோம். என்ன ஏனையவர்கள் அதில் சிக்காம இருக்கிறதுக்கு. ஏன்னா இந்த தருணத்தை பயன்படுத்தி, அதாவது கனடாவில் நிறைய பேர் இப்போ வேலை இல்லாம இருக்கிறாங்க. அதுல புதிதாக வந்தவர்களை குறிவைத்து இலக்கு வைத்து ஏமாற்றுகின்ற டீம் எப்பவுமே இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு விடயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சிருங்க, யாருக்கும் பணம் கொடுத்து வேலை வாங்க முயற்சிக்காதீர்கள். இது மட்டும்தான் சொல்லக்கூடியது. ஸோ இந்த தரவுகள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற ஏனையோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பா அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கனேடியன் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்துக் கொண்டிருக்கும். மறக்காம கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். பாய்.